Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டு கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூலை எட்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூலை ஒன்பது தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். One or two days back நான் சொல்லியிருந்தேன், இந்த டெம்பரரி டேரிஃப் வந்து அதற்கான இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வாரத்துக்குள்ளாக ரிலீஸ் ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது ட்ரம்ப் வந்து கொஞ்சம் மாதங்களுக்கு முன்பதாக ஒரு டெம்பரரியாக ஒரு டேரிஃப்க்கு வந்து ஒரு பாஸ் கொடுத்துருந்தாரு, ஒரு டெம்பரரி பிரேக் கொடுத்துருந்தாரு அப்படி அப்படியே. அண்ட் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் படி அந்த டெம்பரரி பா டேரிஃபை வந்து இன்னும் கூட அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எடுக்கலை. அவர் ஆல்ரெடி இப்போ என்ன சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கோ, டேரிஃப் என்னென்ன ரிலீஃப் இருக்கோ அதே ரிலீஃபை அவர் வந்து ஆகஸ்ட் ஒன் வரையுமே வந்து அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இது வந்து இப்போதைக்கு ஒரு கோல்டு மூமெண்ட்ல ஒரு பாசிட்டிவ் சைடு தான் நம்ம சொல்லணும். மீன்வேல் வேற எதுவும் ஒரு புது பிரச்சனை வராமல் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து அப்படியே வந்து கோல்டு வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். அப்படி இல்லாமல் திரும்ப வந்து புது புது பிரச்சனைகள் வருதுன்னா கோல்டு வந்து அகெயின் மூவ் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு சின்ன ட்ராப் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் eight thirty nine o'clock கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அப்படியே நம்மளுடைய புது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டான Gold Rate Prediction அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்கான டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த லிங்கை ஃபாலோ பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.